டேவிட், டேவிட், காரடு நேராயிட்டு. டேவிட். ராஜா போலாம். சீக்கிரம். இன்னைக்கு மூர்த்திய கார் எடுக்க சொல்லியிருக்க, அவன் இன்னைக்கு உன்னை கூட்டிட்டு போவான். மூர்த்தியா? நீ வரல? இல்ல, அம்மாக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னாங்க, நான் கூட்டு போயிட்டு வரேன். அம்மாக்கு என்ன? என்ன பிபி சுகர் இதுதான், வேற ஒண்ணும் இல்ல, ரெகுலர் செக்கப் தான். நான் போயிட்டு கூட்டு போயிட்டு வரேன், நீ போயிட்டு. வேற எதுவும் இல்ல? இல்ல ராஜா, இதுதான் நான் உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா? சரி, நீ பக்கத்துல இருந்து பாரு. ஆ சரி ராஜா, ஒரு வார்த்தை பேசலாம். இல்ல, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நான் பேசுவேன்? நான் பேசுறதுக்கு தகுதி இல்லாதவன். நான் பார்த்த வேலை எப்படின்னு உனக்கு தெரியும்ல. சரி, அதையும் போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க. எந்த தாயுமே மன்னிக்க மாட்டாங்க. ஒரு தாய் மன்னிக்கிற வேலையை நான் பார்த்தேன். பரவாயில்ல, எனக்கு அம்மா கிட்ட பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்ல. சரி, நீ அம்மா கூட்டு போயிட்டு வா. சரி சரி, நான் மூர்த்தி கூட இன்னைக்கு கிளம்புறேன். ஆ சரி ராஜா. அம்மா
என்ன ராஜா கிளம்பிட்டானா இப்படி?
இப்போதாம்மா கிளம்புறான்.
இங்க பாரு, இந்த இடம் எப்படி முடிஞ்சிடும். இந்த இடத்துல தட்டி கழிக்கவே மாட்டாங்க. நான் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இந்த கல்யாணம் நடக்குன்னு பொண்ணு வீட்டுக்காரங்களே சொல்லிட்டாங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்ல.
அதெல்லாம் சரிதாம்மா, இருந்தாலும் ராஜா சம்மதிக்கணுமே. எனக்கு என்னமோ ராஜா இனி எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். அவனுக்கு பொண்ணுங்கனாலே பிடிக்கலம்மா.
இல்லடா, இந்த பொண்ணு பார்க்க நல்ல அம்சமா அழகா இருக்கா, அதெல்லாம் பிடிக்கும்.
குணத்துல ரதி குழந்த மாதிரி ஒரு பொண்ணு பக்கத்துல நின்னு வம்பிழுத்தா. அந்த பொண்ணுகிட்டையும் இவன் கோவத்தை காட்டுனான்.
என்னடா சொல்ற?
மீட்டிங் போறதுக்காக மெயின் ரோட்ல காரை நிப்பாட்டி இருந்தோம். அப்போ ஒரு பொண்ணு ஒரு நாய்க்குட்டி, அதான் இப்போ நம்ம வீட்டுல ஒரு நாய்க்குட்டி நிக்குத,
ம் ஆமா,
அத விரட்டிக்கிட்டு அந்த பொண்ணு வந்தது. அந்த நாய்க்குட்டி இவன் பக்கத்துலதான் நின்னுது. அப்படியே கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருந்தது. அது குழந்தை மாதிரி பேசுச்சுமா. அது மட்டும் இல்ல, குணவதியும் கூட அழகாவும் இருந்தா. அந்த பொண்ணுகிட்டயே அடிக்கிற மாதிரி போயிட்டான். எனக்கு என்னமோ இவன் எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்க மாட்டான்னு தான் தோணுது.
அந்த பொண்ணு நல்லா இருந்தாளா?
அழகு ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பொண்ணு நிச்சயமா குணத்துல தங்கமான பொண்ணு.
எங்குள்ள பொண்ணு
தெரியலங்கம்மா, நான் லைட்டா விசாரிச்சேன். இன்ஸ்டியூட்ல ஏதோ டைப்ரைட்டிங் கிளாஸ் ஏதோ போறான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? அம்மா, நம்ம ஏரியால அத்தனை இன்ஸ்டியூட்டுக்கும் நன்கொடை போயிடுச்சு எப்படி?
மதியம் ரெண்டு மணிக்கே போவான்.
சரி, அவன் போட்டோம், நம்ம அதுக்குள்ள அந்த பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துடலாம். எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த இடம் நமக்கு கண்டிப்பா முடிஞ்சிடும். அவனுக்கு பிடிக்கும், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஆ சரிங்கம்மா.
முடிஞ்சிரும்டா. அவனுக்கும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை குட்டி நான் பார்த்துட்டேன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன்டா.
அம்மா சரிங்கம்மா, உங்க கனவு நிறைவேறும்.
அவனை இப்பெல்லாம் பார்க்க முடியலடா.
சரியாயிருமா.
சரிடா, சீக்கிரம் கிளம்பு.
எவ்வளவு தாண்டா வலிய தாங்குவேன், என்னால முடியல கடவுளே. போதும், இந்த வாழ்க்கை போதும், முடியல, என்னால முடியல.
சீக்கிரம் நெல்லை குத்தி வச்சுட்டு சீக்கிரம் போகணும். நேரம் வேற ஆயிட்டு, கோமதி வேற வந்திருப்பா. சீக்கிரம் போவோம். எப்பா இதை குத்தி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது. எப்ப குத்தி வச்சுட்டு போவேன்னு தெரியலையே. காலேஜுக்கு வேற நேரம் ஆயிட்டு. ஏமா டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு நேரம் ஆயிட்டு, மிச்சத்தை நீங்க குத்திக்கிட்டு நான் கிளம்பட்டுமா? எங்கடி கிளம்புத? என்னம்மா இப்படி சொல்றீங்க? டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு தான். ஆ டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு அது போக வேண்டாம். போக வேண்டாமா? ஏமா எதுக்குமா? மைனி ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாளோ? ஏமா எதுக்குமா? அது வேற ஒண்ணும் இல்லட்டி, நம்ம மைனியோட சொந்தக்கார ஒரு பையன் ஒண்ணு பொண்ணு கேட்டு வாரானாம் பாத்துக்க. பொண்ணு கேட்டு ஏமா நான் படிக்கணுமே. எடி கல்யாணம் பண்ணி கொடுக்க வழிய பார்க்கணும். போதும் டைப்ரைட்டிங் கிளாஸ் எல்லாம் போனது போதும். ஏமா சொன்னா கேளு. நான் படிக்கணும். எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். எனக்கு பிடிக்கல, கல்யாணமே பிடிக்கல. எனக்கு கல்யாணம் வேண்டாம். கல்யாணங்கிறது நாம ஆசைப்பட்டு சந்தோஷமா ஏத்துக்கக்கூடிய ஒண்ணு. உங்க விருப்பத்துக்கு பண்ணி வச்சா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு இன்னும் கல்யாண ஆசை வரவே இல்லை. அதுக்கு நீங்க மனசு பக்குவப்படவே இல்லை. எனக்கு ஒருத்தர் பிடிக்கணும். கல்யாணங்கிறது அப்படிதான். எனக்கு முத அவன் பிடிக்கணும். பிடிச்சாதானே நான் கல்யாணம் பண்ண முடியும். நான் இப்ப என்ன பண்ணுவேன்? எனக்கு இப்ப நான் நானா வளர்ந்த ஆசையா இருக்கு. எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம். ஐயோ கடவுளே. அப்பா கிட்ட பேசி பார்க்கலாம்.
தங்கம், அந்த பையனு நான் அந்த பச்சை கிச்செல்லாம் வாங்கிட்டு வரேன். அதுல ஒரு பத்து ரூபா இருக்கும், அதையும் எடுத்துக்கொண்டு வா.
அப்பா
என்னம்மா
எனக்கு கல்யாணம் வேண்டாப்பா.
எனக்கு தான் கல்யாணம் பண்றது? நான் எதுக்கு வேண்டாம் வைக்கண்டானே உன் காலத்துக்கு இங்கே வச்சுட்டு இருக்க முடியும்? ஆ, எனக்கு நான் வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
அப்பா போகும்போது போலப்பா, இப்ப நான் படிக்கிறேன்ப்பா.
படிச்சாலும் இன்னொரு வீட்டுல சாணி தானே அல்ல போற. சத்தா அந்த போய் போ, எங்களுக்கு பாரமாவது குறையும்.
அப்பா நான் பாரமாப்பா இருக்கேன். நான் தான் வீட்டு வேலையெல்லாம் பாக்குறேனப்பா.
இங்க பாரு, நீ என்னதான் இந்த வீட்டுக்கு மாடா உழைச்சாலும் நீ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பாரம் தான். உன்னை இன்னொரு வீட்டுல கொடுத்துட்டோம்னா எங்க பாரம் குறையும்.
என்ன தினமும் அடி வைத்து நெருப்பு கட்டிட்டாலே சொல்லுவியா?
அம்மா, நான் எந்த தப்பு தண்டாலும் பண்ண மாட்டேம்மா. நீங்க கொடுக்கறத சாப்பிட்டுட்டு படிச்சுக்கிட்டு நாங்க இருக்கேம்மா. ப்ளீஸ்மா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா.
இந்த பாரு, உங்க அண்ணி ஏற்பாடு பண்ணிருக்கான். அவ ஏற்பாடு பண்ணிருக்கனால எப்படி ஒரு அஞ்சாறு பவுனு போடுவா. நான் அதை வச்சு கரையை தீரலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். வேண்டாத வேலை பாத்துட்டு போயிடாத.
ஐயோ, என் மனநிலையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்காங்களே. இந்த உலகத்துல என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லையா? அப்பா அப்பா எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா, சொன்னா கேளுங்கப்பா, எனக்கு பிடிக்கலப்பா. ஏன்டி வேற யாரையாவது விரும்புதியா என்ன? அம்மா, அப்பெல்லாம் இல்லம்மா.
இதுக்குதான் படிக்க அனுப்பாதா படிக்க அனுப்பாதான்னு சொன்னேன்.
ஏன்டி என் தலையில தான் மண்ணள்ளி போட்டுட்டே என்ன? ஏன்டி எந்த ஊருக்காரே, எந்த ஜாதிக்கார பையன் சொல்லுடி.
இங்க பாரு, நம்ம இனத்தை தாண்டி வேற எவனையாவது காதலிச்சிருந்தேன்னு வச்சுக்க.
ஐயோ அம்மா, நான் காதலிக்கவே இல்லம்மா. எங்க சீக்கிரம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க, இவன் நடவடிக்கை ஒண்ணும் சரியில்லை. ஐயோ இல்லம்மா, அம்மா இல்லம்மா. என்னாச்சுடி? என்ன? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்லன்னா
கல்யாணம் வேண்டாங்க, அவ்வளவுதான்.
வேற எதுவும் இருக்கான்னு கேளுங்க. அதான் பயமா இருக்கு. எடி சொல்லுடி, வேற எப்படியா நினைச்சுக்கிட்டு இருக்கேடி?
அப்படி மட்டும் நினைச்சிருந்தா கண்ட துண்டமா வெட்டி போட்ட மாட்டேன்.
ஐயோ இல்ல, நான் யாரையும் நினைக்கல. அப்ப எதுக்கு கல்யாணம் வேண்டாங்க? அப்ப எவனையோ ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு இருக்க. ஐயோ, எந்த எனக்காரன் தெரியலையே. ஐயோ, என் தலையில மண்ணள்ளி போட்டுட்டாளே. நான் என் குடும்பத்தெல்லாம் எதிர்த்து என் தங்கச்சிக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கைய இவளுக்கு தார வார்த்து கொடுத்தா தலையில பாறங்களையே தூக்கி போட்டுட்டாளே. உங்க பொண்ணு செல்ல கொடுக்காதீங்க, வெளியில அனுப்பாதீங்கன்னு சொன்னேன். யாரு கேட்டா?
அப்படி மட்டும் இவனை எவாளையா நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும், கண்ட துண்டமா வைக்கிற மாட்டேன்.
இல்லப்பா. அப்ப எதுக்கு நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்ற? பிடிக்கலப்பா. அப்ப எவனையோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
அந்த அதுவாளே
இருங்க மாமா, இப்பவே இவளை கண்ணு தண்டமா வெட்டி பூமிக்கு உரமாக்குங்க. இப்படி ஒரு புள்ளைய நம்ம வீட்டுல பொறக்கலன்னு போயிருவோம். எவனையோ ஒருத்தனை காதலிச்சு இவ ஓடி போவா, நம்ம காலத்துக்கும் தலை தொங்க போட்டுட்டு தரல அலைய முடியுமா? இல்ல நம்ம சொந்தக்காரன் என்ன சொல்லுவா? ஒரு நல்லது கெட்டதை நம்ம கலந்துக்க முடியுமா?
இவ ஊசுரோட விட்டாதானே.
ஐயோ பாதவத்தி பாதவத்தி, படிக்க தானடி போறேன்னு போன, அப்புறம் எவனட்டி இப்படி காதலிச்சுட்டு வந்து தொலைச்சிருக்க? அவன் எந்த காட்டு பையட்டி? தப்பா எதுவும் போகலையே. ஐயோ, கல்யாணம் தானே வேண்டான்னு சொன்னேன், நான் வேற எதுவும் சொல்லலையே. அடுத்து நீ அதுதானே சொல்லுவ. இப்ப கல்யாணம் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? எவனையோ நெஞ்சில சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம். அப்படி எவனையோ என் நெஞ்சில சுமக்கிற அவசியம் எனக்கு வரல. மாமா, இவ கையும் காலையும் நொறிச்சு வீட்டுல போடுங்க. வர மூத்தத்துல இவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடலாம். இல்லைன்னா இவ நம்மள தலை குனிய வச்சுட்டு ஓடி போயிருவா. அதை விட இவளை கொன்னு போட்டுட்டு நம்ம இப்படி ஒரு பிள்ளைய போறக்கலன்னு நின்னுட்டு போயிடலாம்.
நீ சொல்லதமா சரி.
நாங்களும் இருந்தோமா, எங்க அப்பா கிட்ட கொட்ட தாண்டல, நான் படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நான் உங்க அண்ணன் படிக்கல, ஆனாலும் எங்க அப்பா உன் அண்ணனை தான் கட்டிக்கணும்னு சொன்னாரு. மறு பேச்சு நான் பேசலையா? இந்தா கழுத்தை கொடுத்துட்டு நான் காலத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கல. நான் கல்யாணம் வேண்டான்னு சொல்லல, இப்ப வேண்டான்னு தானே சொன்னேன். அதுக்கே என்ன இவ்வளவு அசிங்கப்படுத்துறீங்க? கல்யாணம் வேண்டான்னு சொல்லுவேன், நாளைக்கு அவன் எனக்கு கட்டி வைங்கன்னு சொல்லுவேன். நாங்க கட்டி வைக்க மாட்டேன்னு சொன்னா அவன் கூட இருந்துட்டு ஓடிடுவேன். எவன் கூடயோ போய் பிள்ளை பெத்துட்டு திரும்பி இங்க வருவேன். நாங்க ஒண்ணு சேர்த்துக்கிடணும். ஆனா நாங்க இந்த ஊர்ல மான மரியாதை எல்லாம் இழந்துட்டு தலை குனிஞ்சு சுத்திக்கிட்டு இருக்கணும். கடவுளே, கல்யாண ஏற்பாடு பண்ணுங்க. நீ சொன்னாலும் சொல்லிட்டாலும் கல்யாண ஏற்பாடு நாங்க பண்ணதான் போறோம்.
ஏமா ஆக வேண்டிய வேலையை பாருங்கம்மா. இவ வெளியில போய் கிழிச்சதெல்லாம் போதும்.
படிக்க போனா படிக்க மட்டும் போகணும். இப்படி காதலிச்சிட்டு வந்தா கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு சொன்னல. சரி சரி, அல சேலை என் பழைய சேலை எடுத்து வச்சிருக்கேன், எடுத்து கட்டு. கோயிலுக்கு போயிட்டு வரேன். எதுக்கு? வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தான். நான் ஆசைப்பட்ட படிப்பு தான் எனக்கு கிடைக்கல. வர போறவராது என்ன புரிஞ்சுக்கிட்டவரா இருக்கட்டும். அதை அதை நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வரேன். இது வரைக்கும் இந்த உலகத்துல என்ன யாருமே புரிஞ்சிக்கல. இனி ஒருத்தருக்காக நான் வாழ போறேன். அவராது என்ன புரிஞ்சிருக்கட்டும். அவரும் புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் வாழல அர்த்தமே இல்லாம போயிடும். அதையாவது நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வரேன். அதுக்காக எனக்கு பர்மிஷன் கொடுங்க. கடவுளை பார்க்கறதுக்காக எனக்கு அனுமதி கொடுங்க. அந்த கடவுளை பார்க்கறதுக்காக எனக்கு அனுமதி கொடுங்க. சரி, போயிட்டு வரட்டும். போறலாம் சதா, பத்து நிமிஷத்துல திரும்பி வந்துடணும். கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். இன்னொரு ஜென்மம்னு இருந்தா தயவுசெய்து என்ன பொண்ணா பிறந்துடக்கூடாது. வேண்டாம், மனுஷனாவே பிறந்துடக்கூடாது. எனக்கு இன்னொரு ஜென்மம் எனக்குலாம் வேண்டாம். இந்த ஜென்மத்துல நான் பட்டதெல்லாம் போதும். ஆயிரம் ஆசையோட இருந்தேன். படிப்பு தான் ஆசைப்பட்ட மாதிரி கிடைக்கல. நான் கல்யாணம் பண்ணி வாழ போறவராரே, என் மனசுக்கு பிடிச்சவரா, என்ன புரிஞ்சுக்கிட்டவரா நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இப்ப அந்த கொடுப்பனையும் எனக்கு இல்ல. யாரோ முகம் தெரியாத ஒருத்தர் கூட நான் வாழ போறேன். என்னையே கெடுக்க போறேன். அம்மா, இந்த தண்டனை இந்த பிறவிலே போதும். வேண்டாம் வேண்டாம். நம்மளை பெத்துக்கிட்டவங்களே புரிஞ்சுக்கல. இனி வர போறவர் மட்டும் நம்மள என்ன புரிஞ்சா நடந்துக்க போறாரு? பெத்தவங்களுக்கே நம்ம வலி வேதனை எதுவுமே புரியல. யாரோ ஒருத்தர் அவங்க சீனத்துக்காக கல்யாணம் பண்ண போறாங்க, அவங்க தேவைக்காக கல்யாணம் பண்ண போறாங்க. அவங்க மட்டும் நம்மளை புரிஞ்சுக்கவா போறாங்க? நம்ம அம்மா அப்பாவே நம்மளை புரிஞ்சுக்கல, யாரோ ஒருத்தங்க எப்படி நம்மளை புரிஞ்சுக்க போறாங்க? இவ்வளவு நாள் இந்த குடும்பத்துல மாரடிச்ச, இனி அங்க போய் மாமனாரு நாத்தனாரு மாமியாருன்னு அங்க போய் மாரடிக்க போறேன். இவ்வளவுதான் வித்தியாசம். போதும்பா, இந்த பிறவில நான் அடைஞ்சதே போதும் போதும். கடவுளை அதை பார்த்துட்டு வருவான். இவன் ஆம்பளையே கிடையாது. இவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வாழணுமா? உனக்கு காதலிக்கவே தெரியல, இதுல உனக்கு கல்யாணம் ஃபர்ஸ்ட் நைட். அதுக்கு முதல் நீ ஆம்பளையா இருக்கணும்.
யார பார்த்துட்டு ஆம்பளையான்னு கேட்டேன். ஆம்பளையா? காட்டுண்டி ஆம்பளை ஆம்பளை கேட்டேன்.
போதும், இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்த வழி போதும்.
எனக்கு இந்த வாழ்க்கை போதும்.
முன்ன பின்ன தெரியாதவருக்கு முத மனசு கொடுக்கலாம், ஆனா நான் என்னையே கொடுக்க போறேன். இதுக்கு பேரு கல்யாணமா? எனக்கு பிடிக்கவே இல்லையே. கடவுள் என்னை எப்படியாவது காப்பாத்துரு, இல்லைன்னா என்ன உசுரை எடுத்துரு. எனக்கு வாழ பிடிக்கவே இல்லை. கதறி கதறி எனது உள்ளம் உடைந்து போனதே, கண்விழித்து பார்த்த போது கலைந்த வண்ணமே. கடவுளே, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். இப்பவும் நான் உங்களை நம்புறேன், என்னை கைவிட மாட்டீங்கன்னு இப்பவும் நான் உங்களை நம்புறேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். இது வரைக்கும் எனக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையல. இனி காலத்துக்கு நான் ஒருத்தர் கூட வாழணும். அவர் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டவரா இருக்கணும். வேற எனக்கு எதுவுமே வேண்டாம் இந்த உலகத்துல. என்னை புரிஞ்சுக்கிட்டவர் எனக்கு புருஷனா வந்தா போதும். மற்றபடி எனக்கு ஆடம்பரம், வசதி, வாழ்க்கை எதுவும் எனக்கு வேண்டாம். என் கூட என்னை புரிஞ்சுக்கிட்டவர் இருந்தா மட்டும் போதும். என்னை புரிஞ்சுக்கிட்டவராலதான் என் மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சிக்காத ஒரு ஒரு மிருகத்து கூட வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஆடு மாடுக்கு கூட நம்ம சோர்வா இருந்தா புரியும். என் வீட்டுல வளர்க்குற மாடு கூட நான் அழுதா அதுக்கு புரியுது. ஆனா மனுஷங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுவேன்? இன்னொரு வீட்டுல வாழ போறேன், அவங்களும் என்ன புரிஞ்சுக்காம நடந்துட்டா நான் இந்த பிறவில பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாம போயிரும். அந்த குடும்பத்துல ஒரு உறவு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒரு உறவும் என்ன புரிஞ்சுக்கிட்டவரா இருக்கட்டும். என்னை சுத்தி ஆயிரம் பேர் இருக்குன்னு ஆசைப்படல. ஒருத்தர் இருந்தாலும் அவர் என்ன புரிஞ்சுக்கணும். அவர் என்னை பார்க்க பார்வையிலே என் மனசுல என்ன ஓடுதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். நான் அவரை புரிஞ்சுக்கணும், அவர் என்ன புரிஞ்சுக்கணும். பார்க்கிற பார்வையிலே நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். வாய் விட்டு சொல்லிதான் புரிய வைக்கணும் இருக்க கூடாது. என் கண்கள்ல வர கண்ணீரை வச்சு எனக்கு என்ன தேவைங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும். நான் கத்தி கதறி என் பக்கம் இருக்க நியாயத்தை நான் புரிய வைக்கிறவரா இருக்க கூடாது. உண்மையான புரிதலே நம்மளை பார்த்த உடனே அவங்க புரிஞ்சுக்கணும். என் கண்ணை பார்த்து புரிஞ்சுக்கணும். அல்லி! கோமதி, நீ காலேஜ் படிக்க போப் போற. நான் காலேஜ் படிக்க போப் போறேன். ஆமா, நம்ம இன்ஸ்டிடியூட்டுக்கே காலேஜுக்கு போறதுக்கு நன்கொடை கொடுக்க போறாங்களா? உனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்க போகுது. இன்னைக்கு ரெண்டு மணிக்கு நீ போய் அவங்கள பார்க்கணுமா? பார்த்தா நீ கலெக்டர், டாக்டர் என்ன வேணாலும் படிச்சுக்கலாமா. எவ்வளவு காசு வேணாலும் அவங்க செலவழிப்பாங்களா. நீ படிச்சா மட்டும் போதுமா? என்ன சொல்ற? ஆமா, சீக்கிரம் ரெண்டு மணிக்குள்ள போகணும், இல்லன்னா அவ்வளவுதான். நல்ல வாய்ப்பு தவற விட்டுறாத. ஆனா எங்க வீட்ல கல்யாணம் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. மண்ணாங்கட்டி அதை தூக்கி தூர போடு. அதை எப்படி கெடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
சீக்கிரம் கிளம்பி இன்ஸ்டிடியூட்டுக்கு வா. இன்னைக்கு ஒரு அதிசயம் தெரியுமா? அவங்க எப்பவுமே நன்கொடை வந்து யார் மூலமாவது கொடுத்து விடுவாங்களாம். ஆனா இன்னைக்கு அந்த நன்கொடை கொடுக்கறவரே அங்க வாராராம். அவர் கையால வாங்கிட்டேனா நீ மேலும் மேலும் படிக்கிறதுக்கு அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. சீக்கிரம் வா. ரெண்டு மணிக்குள்ள போகணுமா? ஆமா. ஆனா மாப்பிள்ளை டனத்துல இப்ப வந்துருவாங்களே. அடியே, உனக்கு இப்ப மாப்பிள்ளையோட முக்கியமா படிப்பு முக்கியமா? எங்க வீட்ல ஏற்கனவே நான் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னதுக்கு நீ எவனையும் நெஞ்சில சுமந்துகிட்டு இருக்கியான்னு கேட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க. இதுல வேற ஏ போடி, முத படிக்க வழிய பாரு. இப்ப நான் எப்படி போவேன்? நீங்க இருந்து போகணும், அவ்வளவுதானே. உன் மைனி கறியை சமாளிக்கணும், அந்த மாப்பிளோட கெடுத்து விடணும், அவ்வளவுதானே. நான் எதுக்குடி ஃப்ரெண்டுன்னு இருக்கேன்? காலேஜுக்கு போட்டு பிறகு நான் ட்ரெஸ் எடுத்து வரலையே, அதுதானே நான் பாத்துக்கிறேன். முத இங்கிருந்து நீ ஓட்டத்தை புடி. தப்பிச்சா படிக்க ஓடிரு சொல்லிட்டேன். நிஜமா நிஜமாட்டி உன்னை காப்பாத்ததுக்கு அந்த கடவுளே வருவாரு. நீ போ, உன் நல்ல குணத்துக்கு நீ நல்லா இருப்ப.